ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
ஆமீன். இங்கே நம்ம பார்க்கிறோம், ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது. Praise the Lord. ஆமென். இங்கே பார்க்கிறோம்,
ஆமென்.
Amen.
ந நல்லா கவனிங்க, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, சரிங்களா? இப்போது நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம்? ஆண்டவர் மேலே அன்பு வச்சுருக்கிறோம், ஆண்டவர் மேலே பாசம் வச்சுருக்கிறோம், ஆண்டவரை நேசிக்கிறோம், சரிங்களா? ஆண்டவர் மேலே அன்பு வைக்கிறதுனா என்னச்சுன்னா, சரிங்களா, ஆண்டவர் விரும்புகிறத செய்து தான் ஆண்டவர் மேலே அன்பு வைத்திருக்கிறது. ஆண்டவரை நேசிக்கிறோன்றல அதுக்கு அடையாளம் என்னன்னு சொன்னால், அவருக்கு பிரியமானதை செய்கிறது தான் அவரை நேசிக்கிறதுக்கு அடையாளமாக இருக்கிறது. இன்னைக்கு கூட நம்ம தேவனுக்கு பிரியமானவைகளை செய்கிறவர்களாக இருக்கிறோம் தெரியுமா? அவருக்கு பிரியமானவைகளை செய்து நம்முடைய அன்பை நாம் வெளிப்படுத்துகிறோம், சரிங்களா? நம்முடைய அன்பை நாம் என்ன பண்ணுறோம் சொல்லுங்கள்? வெளிப்படுத்துகிறோம். அவர் அவருக்கு பிரிய ஆமாம் அவருக்கு பிரியம் அவருக்கு பிரியமானவைகளை செய்து, சரிங்களா, நாம் என்ன பண்ணுறோம்?
வெளிப்படுத்துகிறோம். வெளிப்படுத்துகிறோம்.
நம்முடைய அன்பை என்ன பண்ணுறோம்? வெளிப்படுத்துகிறோம். Praise the Lord. அல்லேலூயா. ஆமென்.
ஆமென்.
Amen. Praise the Lord.
Amen.
Amen.
அதனால் பாருங்க, யார் ஒருத்தர் ஆண்டவர் மேலே அன்பு வைத்து ஆண்டவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் செய்து, சரிங்களா, வாழ்கிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா சகலமும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடத்தி தருவாராம். தீமையெல்லாம், சரிங்களா, தீமையான காரியங்களை தேவன் ஒரு நாளும் என்ன பண்ண மாட்டார்? தம்மிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் தீமைகளை அனுமதிக்கவோ தீமைகளை நடப்பிக்கவோ ஆண்டவர் ஒரு நாளும் என்ன பண்ண மாட்டார்? விரும்ப மாட்டார். Praise the Lord.
Amen.
Amen.
Amen. Praise the Lord.
ஆமாம், அந்த தீமை, ஆனால் பாருங்க, இந்த தீமை நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்தால் கூட அந்த தீமையை என்ன பண்ணுவார்னா நன்மையாய் மாற்றுவார், சரிங்களா? தீமை என்ன பண்ணுவார்? நன்மையாய் மாற்றுவார். ஏன்னா நம்ம அவரிடத்துல அன்பு கூறுறோம்ல, அவரை நேசிக்கிறோம்ல, அவர் மேலே பாசமாக இருக்கிறோம்ல, அவர் எப்படி அந்த தீமையை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிப்பார்?
அந்த தீமையை கூட ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா நன்மையாய் மாற பண்ணிடுவார். எது யார் என்ன தீமை செஞ்சாலும் அது நன்மையாக மாறிடும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
யார் எந்த தீங்குகளை நமக்கு விரோதமாக உருவாக்கினாலும் அந்த தீமைகள் எல்லாம் பண் கர்த்தர் என்ன பண்ணுவாராம், நன்மையாய் மாற பண்ணுவாராம். அது தம்முடைய பிள்ளைகளுக்கு, அவரில் அன்பு கூறுபவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம். பாருங்க, ஒவ்வொரு நாளும் நமக்கு எவ்வளோ தீமைகள் வருது தெரியுமா? ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறார் தெரியுமா? எல்லாவற்றையும் நன்மையாக தான் செய்கிறார்.
ஆமென்.
அவங்க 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 அது ஆமாம், அது நன்மையாக முடிவு பண்ணிடுவார், நன்மையாக மாற்றிடுவார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நீங்கள் ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் ஐம்பது இருபது
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
நீங்கள்
பாருங்க இங்க இல்லை, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்.
ஆமென்.
யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். தீமை செய்ய நினைத்தது மாத்திரமல்ல, தீமை செய்தார்கள். இல்லை, குழியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் யோசேப்பை எடுத்து வித்துறாங்க. ஒரு காலம் வருகிறது, சரிங்களா? எத்தனையோ ஆண்டுகள் கழித்து யோசேப்பை பார்க்கும்படியான ஒரு சூழ்நிலை தன் சகோதரர்களுக்கு வருகிறது. ஆனால் அந்த காலகட்டத்தில் யோசேப்பு எப்படியா இருக்கிறாரு? எகிப்துக்கு அதிபதியாக இருக்கிறார். ஆனால் அவங்க சகோதரர்கள்லாம் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, அவ்வளோதான், யோசேப்பை நம்ம விற்றுட்டோம், அடிமையாக விற்றுட்டோம், எங்க நான் ஒரு வீட்டில் அடிமையாக வேலை செய்துட்டு பிழைச்சிட்டு இருப்பான். தீமை செய்தார்கள் அவர்கள், தீங்கு செய்ய நினைத்தார்கள். ஆனால் தேவன் அதை என்ன பண்ணார்? நன்மையாய் மாற பண்ணினார். Praise the Lord. Amen.
Praise Lord. Amen.
Amen, amen, amen.
ரொம்ப அருமையாக அந்த தேவனுடைய வார்த்தை ரொம்ப அருமையாக இருக்கும்.
Hallelujah.
தேவனோ அதை நன்மையாய் முடிய பண்ணினார். நான் இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. அவரிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு அவரிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலம் நன்மையாக நடக்கும். சகலமும் நன்மையாக நடக்கும். தேவன் அதை என்ன பண்ணுவார்? நன்மையை முடிய பண்ணுவார். ஏன்னா தமிழத்தில் அன்பு கூறுற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வந்து தீமைகளை ஒருபோதும் என்ன பண்ண மாட்டார்? அனுமதிக்க மாட்டார். தீமை செய்கிறவர்களை நிர்மூலமாக்குவார், அழிப்பார். அந்த தீமை செய்கிறவர்களுக்கு முன்பாகவே நமக்கு நன்மை செய்து நம்மை உயர்த்தி வைப்பார். அதுதான் யோசேப்புடைய வாழ்க்கையில் நடந்துச்சு.
ஆமென். Hallelujah.
அதுதான் யோசேப்புடைய வாழ்க்கையில் நடந்துச்சு.
Amen.
எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய சகோதரர்கள், சரிங்களா, யாருக்கு முன்னாடி மண்டிட்டு கிடக்குறாங்க? யோசேப்புக்கு முன்னாடி மண்டிட்டு கிடக்குறாங்க, வணங்கி கிடக்குறாங்க. ம் பார்த்தா எகிப்தின் அதிபதியா யோசேப்பை கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். அப்ப சொல்றான், நீங்கள் எல்லாம் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தீமை செய்தீர்கள். அன்பு தேவ பிள்ளை, ஆண்டவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது ஆண்டவருடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டு வாழ்கிறது தான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்வை குறித்து கரிசனை உள்ளவராயிருக்கிறார், அக்கறை உள்ளவராயிருக்கிறார். ரொம்ப அதை நம்முடைய வாழ்க்கை கூர்ந்து கவனிக்கிறவராயிருக்கிறார். ஐயோ, என் மகன், என் மகள் நான் விரும்புகிறதை செய்து என்னை நேசிக்கிறாங்களே, அதனால் அவங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும். எத்தனை தீமைகள் வந்தாலும், எத்தனை தீங்குகள், எத்தனை பொல்லாப்பு என் பிள்ளைகளுக்கு வந்தாலும் கர்த்தராகிய நான் அவர்களுக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணுவேன் என்று சொல்லி அதை நன்மையை கொடுப்பதிலே அவ்வளோ அக்கறை உள்ளவராக இருக்கிறார்.
Amen. Hallelujah.
அதனால் இன்னும் நம்ம என்ன பண்ணலாம்?
Amen. Amen.
ஐயோ, நான் தேவனை நேசிக்கிறேனே, என் ஆண்டவர் கைவிட்டுடுவாரா, இல்லை எனக்கு உதவி செய்யாமல் போயிடுவாரா, இந்த தீங்குகள்லாம் என்னை சூழ்ந்திருக்கிறது, இது எப்படி இந்த வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமா? ஆண்டவர் சொல்றார், என் பிள்ளையே, என்னிடத்தில் அன்பு கூறுகிற உனக்கு சகலமும். அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா தேவனுடைய வார்த்தை ஒன்று மாத்திரம் இல்லை, எல்லாமே. பிரைஸ் எல்லாம் எல்லாமே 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 சோர்ந்து போவாது.
Amen. Amen. Praise the Lord.
பலவீனப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நம்பிக்கையோடு கர்த்தர் சொல்றார்ல, உன் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு எதுவாக நடக்கும்.
Amen.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
சகலம் நன்மைக்கு எதுவாக நடக்கும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே.
ஆமென்.
பாதி மாத்திரம் நன்மையா மாறி பாதி வந்து தீமையா வரப்போறதில்ல.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
சகலம் நன்மை தான், சகலம் நன்மை தான். இயேசு இப்படி வாழ்க்கையை பார்க்கிறோம் இல்லை, நன்மையாய் முடிய பண்ணினார்.
ஆமென், ஆமென்.
அந்த யோசேப்பின் சகோதரர்கள் தீங்கு செய்ய நினைத்தார்கள், தீமை செய்தார்கள், தகப்பனுடைய அன்பை விட்டு பிரித்தார்கள், தூர தேசத்தில் விற்று போட்டார்கள். எவ்வளோ கொடுமை, வேதனை, வீண் பழி சுமத்தப்பட்டு சிறைசாலைக்கு போனான். நான் கர்த்தர் என்ன பண்ண தெரியுங்களா? ஒவ்வொன்றையும் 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 நன்மையாய் முடிய பண்ணி எகிப்துக்கு அதிபதியாய் மாற்றினார். அவங்க நினைச்சு கூட பார்த்துருக்க
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
மாட்டாங்க, அவங்க சகோதரர்கள் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க.
ஸ்தோத்திரம். ஆமென்.
யோசேப்பா ஒரு சமயம் வந்து எல்லாம் என்ன பண்றாங்க தெரியுங்களா? ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். அவனுடைய சகோதரர் போய் அவனுக்கு முன்பாக தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள். பாத்தீங்களா என்ன சொல்றாங்க? நானும் நாங்கள் உங்களுக்கு அடிமைகள்.
தீமைகள்.
பாருங்க, தீமை செய்தவர்கள், தீங்கு நினைத்தவர்கள், தேவன் அதை நன்மையாய் முடிய பண்ணினதினாலே என்ன ஆச்சு தெரியுங்களா? எல்லாரும் அப்படித்தான் வருவாங்க. இந்த கால வேளையில தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளே, கர்த்தர் அருமையாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றும் நன்மை. உங்கள் கண்ணு பார், உங்கள் கண்ணு பார்க்கும், ஐயோ இந்த மாதிரி தீமை இந்த பக்கம் இருக்குது, என்னை சூழ்ந்து இப்படிப்பட்ட தீமை இருக்குது, ஒன்றும் கலங்காது.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்பா, நான் உம்மிடத்தில் அன்பு கூறுகிறேன், உண்மையில பாசமாக இருக்கிறேன், உம்மை நான் விரும்புகிறேன், உம்மை நான் நேசிக்கிறேன். உம்முடைய அன்பு உண்மையான அன்பு, உம்முடைய அன்பு அளவிட முடியாத மேன்மையான அன்பு. அந்த அன்புக்கு ஈடாக நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு பிரியமானதை செய்து உம்மை நேசிக்கிறேன். அதனால என் வாழ்க்கையில எல்லாமே நீ நன்மைக்காகத்தான் ஆண்டவரே செய்வீர். தீமைகள் வந்தாலும், தீமை செய்கிறவர்கள் வந்தாலும், நீர் ஒருபோதும் என் வாழ்க்கையில தீமையை அனுமதிக்கவே மாட்டீர். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நீர் செய்வீர் ஆண்டவரே. சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நீர் செய்வீர் ஆண்டவரே. ஆமென்.